Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. kanni ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதா இந்த kanni ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். ராசி மண்டலத்துல காலபுருஷனுக்கு 6வது வீடு புதன் பகவானுடைய வீடு. கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஒவ்வொரு ராசியிலுமே ஒவ்வொரு மாதம் இருப்பு வைக்கக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக கொண்ட kanni rasi அன்பு சொந்தங்களே, kanni rasi அப்படின்னாவே பஞ்சபூத தத்துவ அடிப்படையில பார்த்தோம்னா இவங்க நில தத்துவத்தை குறிக்கக்கூடியவங்க, அதாவது பூமி தத்துவம்னு சொல்லுவாங்க. நிலைத்தன்மை இருக்கும், பொறுமை இருக்கும், நடைமுறைக்கு என்ன பிராக்டிக்கலா திங்க் பண்ணக்கூடியவங்க, பாசிபிளா இப்ப என்ன நடக்கும், இப்ப இந்த சூழலுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி திங்கிங் கொண்டவங்க. பொருள் பாதுகாப்பு, உழைப்பால உயர்வை நோக்கி பயணம் பண்ணக்கூடியவங்க. அறிவு, கல்வி, மருத்துவம், சொத்து, வேலை, உழைப்பு, புத்தி, பகுத்தறிவு, இது எல்லாத்துக்குமே kanni rasi இயல்பா இருக்குங்க. சேவை மனப்பான்மை அதிகம், ரொம்ப ஒழுக்கமானவங்க. இது இப்படின்னா இப்படிதான், தன் தேவைக்காக அப்பப்ப ஒரு அவதாரம் எடுக்கக்கூடிய ஆட்கள் சுத்தமா பிடிக்காது. இந்த ஜாலடிக்கிறது, தன்னுடைய ஆதாயத்துக்காக மற்றவங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கிறது, இதெல்லாம் kanniக்கு சுத்தமா வராத ஒரு விஷயம். பயங்கர புத்திசாலிங்க, இவங்களால முடியாதது ஒண்ணுமே கிடையாது. ஆனா இவங்க அதை தனக்காக பயன்படுத்த மாட்டாங்க, தனக்காக ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. இவங்க நினைச்சா முடியும் நினைக்க மாட்டாங்க, இவங்க வளர மாட்டாங்க, இவங்க நல்லா இருக்க மாட்டாங்களே தவிர்த்து நல்லா இருக்க மாட்டாங்கன்னா அழகுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ குறைவில்லை. தன்னுடைய வாழ்க்கைய பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியத்தோட நடந்துக்கிறது. ஆனா தன்னை சார்ந்தவங்களுக்கு கண்ணும் கருத்துமா பார்த்து பார்த்து ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்கறதுல kanni உயர்வை சேர்ந்தவங்க. குடும்பத்துடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் இவங்க காரண கர்த்தாவா இருப்பாங்க. கோபம் இருக்கும், ஆனா காட்டிக்க மாட்டாங்க. இவங்க நினைச்சா அந்த கோபத்தை காட்டினா போதும், அந்த குடும்பம் சீராயிடும். ஆனா விளையாட்டுக்கு கூட அந்த கோபத்தை நம்ம காட்டக்கூடாது. அதாவது தப்பு செய்யறது தன்னை சார்ந்தவங்க தான், தன் குடும்பத்தார் தான், இதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையில நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம்னு தெரிஞ்சா கூட பரவாயில்ல, என் குடும்பம் தானே நான் தாங்கிக்கிறேன் இப்படி, அதாவது தன்னால போய் தலையை கொடுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆடுதானே தலையை கொடுக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் kanniக்கு பொருத்தமாகும். இவங்க தன் வீட்டுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் இந்த மெழுகுவர்த்தி மாதிரி உருகக்கூடியவங்க, மாடு மாதிரி உழைக்கக்கூடியவங்க.
எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு தனக்குன்னு இதுவரைக்கும் எதையும் யோசிக்காத தியாக உள்ளம் கொண்ட kanni ராசிக்கு அங்கீகாரமோ ஆதரவோ அன்போ கிடையாது. நீ சாப்பிட்டையான்னு கேட்கறதுக்கு கூட நாதி கிடையாது. சோ இப்படிதான் வாழக்கூடிய kanni rasi நமக்கு தான் யாரும் வந்துட்டு உண்மையா இல்லை, நமக்கு தான் அன்பு வைக்கல, நம்ம யாருக்கும் செய்ய வேண்டாம் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. அவங்க செய்யாட்டையும் பரவாயில்ல, நான் செஞ்சுட்டு போறேன். சோ இந்த மாதிரி குணநலம் கொண்ட கஷ்டப்படக்கூடிய kanni ராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது சந்திர பகவானுடைய வீட்டுக்கு சுக்கிர பகவான் போகக்கூடிய இந்த காலகட்டம் அடுத்து 25 நாட்கள் kanni ராசிக்கு சாதகமா பாதகமா தெளிவா சொல்றேன். கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போறார். பணம் கொட்டும். ஆனா காதல் விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். இப்ப பொதுவா சுக்கிரன் அப்படிங்கிறவர் யாருங்க? சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதி, திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்களுக்கு அதிபதியும் இவர்தான். இவரை களத்திரக்காரகன்னு சொல்லுவோம். வண்டி, வாகனம், தொழில், கூட்டாளி, சுக வாழ்க்கைக்கெல்லாம் சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். நவ கிரகங்கள்ல சுக்கிர பகவானை நாங்க என்ன சொல்வோம்னாக்கா அசுரர்களின் குருன்னு சொல்லுவோம். இவரை பொறுத்த வரைக்கும் நண்பன் ஸ்தானத்தை நிர்ணயிக்கிறதும் இவர்தான். சோ சுக்கிர பகவானுடைய அமைப்புங்கிறது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். கலை, அழகு, ஜவுளி இந்த மாதிரி துறைகள்ல கூட சுக்கிர பகவான் அதிபதியா நிற்கிறார். சோ இப்ப இவர் கடக ராசிக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய இந்த நேரம் அப்படிங்கிறது உங்க ராசி கட்டத்துல இருந்து 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி இருக்கார். அதாவது சந்திர பகவானுடைய வீட்டுக்கு அங்க யாரு வந்து உச்சம் பெற்று இருக்கார்னா குரு பகவான். தன காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் அங்கதான் இருக்காரு. சுக்கிர பகவான், குரு பகவான் இங்க ரெண்டு பேருடைய அமைப்புங்கிறது kanniக்கு சுக்கிரன் வந்து உங்களுக்கு ரெண்டுக்குரியவர், ரெண்டுக்குரியவருடைய இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம், உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். என்னதான் இவர் ஆசிரியருடைய குருவுன்னு சொன்னாலும் நாங்க ஜோதிடத்துல இவரை வந்து சுப கிரகம் தான் சொல்லுவோங்க. ஓகேங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பார், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த விதமான பயமும் உங்களுக்கு வேணாங்க. எல்லாமே தான் சொல்றேன். தொழிலை பத்தியோ குடும்பத்தை பத்தியோ உடல் ஆரோக்கியத்தை பத்தியோ எதை பத்தியுமே கவலை வேண்டாம். எதெல்லாம் உங்களுக்கு பயம் கொடுத்துட்டு இருந்துச்சோ, எதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்டு இருந்துச்சோ அது எல்லாமே இப்ப சரியாக கூடிய காலகட்டம். குறிப்பா திடீர் பண வரவு கிடைக்கும். அப்படி பணம் வரப்போ அதை கையாள்வதில் மட்டும் kanni rasi மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறது நல்லதுங்க. அதே போல வாக்கு சார்ந்த விஷயங்களையுமே கவனமா இருக்கணும். ஏன் kanni ராசிக்கு இதை நான் குறிப்பிட்டு சொல்றேன்னா, எடுத்ததுக்கு எல்லாமே kanni ராசிக்காரங்க நான் உனக்கு செஞ்சு தரேன், நான் உனக்கு பண்றேன், அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடி உழைப்பதனாலேயே நிறைய இடங்கள்ல சிக்கல்கள்ல மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க. ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து என்னால முடியாதுப்பான்னு சொல்லிட்டு கூட செஞ்சு கொடுத்துருங்க. ஆனா முடியும்னு சொல்லி போய் நிக்காதீங்க, அது உங்களுக்கு வேதனையை கொண்டு வரும். அதே மாதிரி எதை பேசணும் எதை பேசக்கூடாது இதை வந்து தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு.
நல்லதையே நீங்க பேசினாலும் சரி, அது மற்றவங்களுக்கு தொந்தரவா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவே உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும். என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? நீங்க நல்லது செஞ்சாலும் அது கெட்டதுல போகும். நீங்க நல்லதே பேசினாலும் அது மற்றவங்களுக்கு தப்பாக புரிஞ்சுக்கப்படும். சோ அதனால பார்த்து பக்குவமா பேசுங்க. மற்றபடி ராஜயோகம் இருக்கு. குடும்பாதிபதி இவரால கணவன் மனைவி உறவு விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கணும். அதே போல இந்த 12ஆம் இடத்துல செவ்வாய் மறைவதனால ராஜ யோகம் கிடைக்கும். தன வரவு அதிகமாகுது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த நன்மையை பெற போறீங்க. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, மறைந்துள்ள தனம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த தனம் அப்படிங்கிறது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். வெளிநாட்டுல வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இப்ப முயற்சி பண்ணுங்க. யோகமான காலகட்டம். சுக்கிரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்கப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது திடீர் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சொல்ல போனா ஒட்டுமொத்தமா இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சிங்கிறது kanniக்கு வந்து சூப்பரான காலகட்டமா இருக்க போகுது. அதே போல ஏதாவது கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப உங்களுக்கான சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதாவது மனதளவுல காயங்களை சுமந்து கொண்டிருந்த உங்களுக்கு அதுல இருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய அமைப்பிற்கு. அதே போல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மருத்துவர்கள், நல்ல மருத்துவமனை கிடைக்கும். திருமண யோகம் கைகூடி வரும். நல்ல வரன் கிடைக்கும். நல்ல உறவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டாகுது. ஆனா காதல் விவகாரங்களை kanni rasi உஷாரா இருக்கணும். காதல் விஷயத்துல உஷாரா இருக்கணும். ஏன்னா காதல் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரேக்கப் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. நம்ம காதலிக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க கூட நம்முடைய வாழ்க்கைங்கிறது நிரந்தரமானதாங்கிறத பார்த்து பக்குவமா பண்ணுங்க. அதே போல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓகேங்களா? வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உங்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா சூப்பரா இருக்க போகுதுங்க. kanniயை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் அதிபதி. புதன் யாரு? படிப்புக்கு சொந்தக்காரர். சோ இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சிங்கிறது புதன் பகவானுடைய நிலைக்குமே சாதகமாய் இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்களால அமோகமான ஏற்றம் இருக்கு. உங்களுக்கு சுக்கிரன் பெண்கள் குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், பிரஷர் இதெல்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை பளுமை உண்டாகும். இடத்துக்கு ஏத்த மாதிரி செயல்படுவது நல்லது. அதே போல தாய் மாமன் சார்ந்த உறவுகளால இப்ப நீங்க சிறப்பை பெறக்கூடிய காலகட்டம். இதுல சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றது திடீர் அதிர்ஷ்டங்களை நிச்சயமா கிடைக்க வைக்கும். பங்கு சந்தையில பண வரவு உண்டாகும். வெளிநாட்டிலிருந்து பணம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறப்பை பெறக்கூடிய காலகட்டம். அதாவது ஒட்டுமொத்தமா சொல்லணும்னா இந்த kanni rasiக்கு சுக்கிர பகவானுடைய பயிற்சிங்கிறது அடுத்து 25 நாட்கள் சிந்தனை, அன்பு, பாசம் வளரும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்துல பாசம் நிறைந்திருக்கும். சின்ன சின்ன சண்டைகள் கூட பேசியே தீர்த்து வச்சிருவீங்க. காதல் உறவா இருக்கட்டும், தாம்பத்திய உறவா இருக்கட்டும், வலுவா இருக்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் kanni rasi விமர்சனம் மட்டும் பண்ணக்கூடாது. அதனாலதான் முன்னாடியே சொன்ன பேச்சுக்கள்ல கவனம் தேவைன்னு. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்துல வரவு அதிகமா இருக்கும். கூடவே சுப செலவுகள் வரும். சேமிப்புக்கிறது ரொம்ப அவசியம்ங்க. அதே போல ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. சோர்வு மற்றும் செரிமான சிக்கல்களை தவிர்க்க பாருங்க. இதோட நீங்க செய்யவே கூடாத விஷயம் அதீத சிந்தனை, வீண் செலவு, இதை ரெண்டை மட்டும் கட் பண்ணிட்டீங்க இல்ல கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னாவே kanniக்கு சிறப்பான வாழ்க்கை அமையறது உறுதி. இதனால kanni ராசிக்காரங்களே உங்களை பார்த்து மத்தவங்க யோசிப்பாங்க, என்னடா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா திடீர்னு ரொம்ப நல்லா இருக்கானே அப்படின்னு மத்தவங்க உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு சுக்கிரன் உங்களுக்கு உதவிகரமா நிற்கிறார். செய்ய வேண்டிய விஷயம்னு பார்த்தோம்னா மத்தவங்களை விமர்சிக்காம நன்மையை பேசுங்க. பண விஷயங்களை சேமிக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. குடும்பத்தோட நேரத்தை செலவிடுங்க. ஆரோக்கியத்துக்கு சத்தான உணவு எடுத்துக்கிறது, ஓய்வு எடுத்துக்கிறதுலாம் ரொம்ப முக்கியம். அதே போல கலை, கல்வி இது சார்ந்த செயல்பாடுகள்ல ஏற்றம் இருக்கட்டும். செய்யவே கூடாத விஷயம் அவசர முடிவு எடுக்கக்கூடாது. திருமணமா இருக்கட்டும், முதலீடா இருக்கட்டும், இல்ல வணிகத்தை விரிவுபடுத்துறதா இருக்கட்டும், அவசர முடிவுங்கிறது உங்களுக்கு செட் ஆகாது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட. அதே போல அதிகமா கவலைப்படுறது இதுவும் வேண்டாம். காதல் தாமதியம் இதுல விமர்சனம் செய்யக்கூடாது. வீண் செலவுகளை தவிர்க்கணும். உடல் நலத்துல அலட்சியம் செய்யக்கூடாது. மற்றபடி எந்த ஒரு குறையும் இல்லாத அன்பு, பாசம், பரிவு, பணம்னு எல்லா விதங்கள்லையுமே சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது எப்படி கையாளுறீங்க அதுல தாங்க மாற்றம் வரதும் ஏற்றம் வரதும் உங்க கையில தான் இருக்கு. இதோட இந்த சுக்கிர பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு இன்னும் சாதகமா இருக்கணும்னாக்கா நீங்க போக வேண்டிய கோயில் திருக்கோவிலூர் வெண்பெருந்தேவர் சுக்கிரஸ்தலம். தமிழ்நாட்டுல சுக்கிர பகவானுக்கான முக்கியமான ஸ்தலம்ங்க. அதே போல காஞ்சிபுரம் வெள்ளை அம்மாள் கோவிலுக்கு சுக்கிர பரிகாரத்துக்கு பிரசித்தி பெற்ற ஒரு ஸ்தலம், அங்கேயும் போயிட்டு வாங்க. அதே போல திருநள்ளார் சனி சுக்கிரனுக்கு பக்க பலமான பரிகார ஸ்தலம் வந்து இதுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல எந்த ஒரு விநாயகர் கோவிலா இருக்கட்டும் வெள்ளை மலர் கொண்டு போயிட்டு வெள்ளை வாசனை பொருட்களோடு அவர் வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை உடை அணிந்து சுக்கிர பகவானை வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே போல சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகம் ரொம்ப எதிர்பார்ப்பார். பெண்கள் அப்படின்னாவே மகாலட்சுமி தாய்னு சொல்லுவோம் இல்லையா? சோ பெண்களுக்கு வெள்ளை ஆடை, ஆண்களுக்கு பஞ்சு வேஷ்டி சட்டை, இந்த மாதிரி உடைகளை தானம் செய்வது சுக்கிர பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய உணவு, பால், தயிர், வெண்ணெய், பால் சாதம் இந்த மாதிரி உணவுகளை பசியால வாடி வதங்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு தானம் கொடுங்க. இதோட சுக்கிர பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு இன்னொரு சூட்சும பரிகாரம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. திருமண வயதில் இருக்கவங்க ஏழை எளிய பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய திருமணத்திற்கு அவங்களுடைய திருமணத்துக்கான செலவுகள் அதிலெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா கொடுங்க, அதுவுமே சிறப்பு தான். இதோட நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் 108 முறை சொல்றது ரொம்ப சிறப்பு. இல்லை குறைஞ்சபட்சம் 21 முறையாவது சொல்லலாம். காலை மாலையில இந்த மந்திர சொல் ஓம் சுக்ராய நமக, இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க காலை மாலையில இரு வேளையும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய பலம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துல வலுவாகும். ஸோ ஒட்டுமொத்தமா சுக்கிர பகவான் தரக்கூடிய குடும்ப அமைதி, தாமத்திய, பாச, பணவரவு, மன அமைதி, ஏகபோக சுக வாழ்க்கை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது.
நிம்மதியான வாழ்க்கைக்கு நிரந்தர தீர்வு. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது சுக்கிர பகவான் தரக்கூடிய பொது பலன்கள் kanni ராசிக்கு பார்த்திருக்கும். இப்ப kanni ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே சுக்கிர பகவானால எந்த மாதிரியான பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க? kanni ராசி உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற்றத்தை அடையணும்னு ஆணித்தனமா உறுதியோடு வாழக்கூடிய உங்களுக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிப்பு, ஞான மோட்ச காரகனுடைய சஞ்சரிப்பு செலவு சங்கடங்களை ஏற்படுத்தும். யோசிக்காம அவசரப்பட்டு சில வேலைகளை இறங்கிட்டு அதை முடிக்க முடியாம கூட சங்கடப்பட்டிருப்பீங்க. கையிருப்பு கரைஞ்சிருக்கும். மருத்துவ சிகிச்சைக்காக நிறைய செலவுகளை பண்ணியிருப்பீங்க. ஆனா இப்போ சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு இந்த சூரிய பகவானால கேதுவால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருந்து பாதுகாப்பு கொடுக்கிறார். நோய் பாதிப்புகள் இருந்து உங்களை விடுவிக்கிறார். எதிரிகள் தொல்லை, பிரச்சனை, வியாபாரத்தில் உண்டான தடைகள் எல்லாமே சரியாகுது. இழுபறியாக இருந்த கோர்ட் கேஸ் வழக்குகள் உங்களுக்கு வெற்றியை உண்டாக்குறார். குறிப்பா சுக்கிர பகவானுடைய சாதகமும் உங்களுக்கு பொருளாதார நிலையில உயர்வு, கேட்ட இடத்துல பணம் வரும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. மாதத்துடைய பிற்பகுதியில புதிய சொத்து வாங்குவீங்க. அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். இதுவே பணியாளர்களா இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்குனீங்க, வேலையில கவனமா இருக்கிறது அவசியம். வேற எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம நீங்க உண்டு உங்க வேலை உண்டு, வேலையில முழு ஈடுபாடோட இருந்துட்டீங்கன்னா வெற்றி உங்க பக்கம்தான். அதே போல குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாக போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் காளிகாம்பாளை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், நினைச்சது நடந்தேறும். அடுத்து அஸ்த நட்சத்திரம். எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சு முடிச்சு அதுல வெற்றி அடைஞ்சிடணும் அப்படின்னு உறுதியோடு வாழக்கூடிய உங்களுக்கு ரண ருண ரோக சத்ரு ஜெயஸ்தானத்துல யோகக்காரகன் ராகுவுடைய சஞ்சரிப்பு எடுத்த வேலைகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார். தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த போட்டிகள் தடைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போக போகுது. உடல் பாதிப்புகள் விலக போகுது. இழுபறியாக இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வர போறீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைவீங்க. அதே போல ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு 2, 4, 6ஆம் இடங்களை பார்க்கிறதுனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் இப்ப விலக ஆரம்பிக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். கடன் தொல்லைகளுமே விலகுது. தாய் வழி உறவுகள் கிட்ட உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். மனசுல நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்பட போகுது. செல்வாக்கு எல்லா வகையிலுமே உயர்வை பார்க்க போகுது. இதோட விரயஸ்தானத்துல சூரியனும் கேதுவும் சஞ்சரிக்கிறது. செலவு விஷயங்களை கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல நிதானம் தேவை. புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு முதலீடு பண்ணுங்க. அதே போல ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாயுடைய சஞ்சரிப்பு கவனக்குறைவை அதிகமாக ஏற்படுத்துவார். சோ அதனால என்ன பண்றோம் ஏது பண்றோங்கிறத ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு திட்டமிட்டு செயல்படுறது சிறப்பு. அந்த மாதிரி செஞ்சுட்டோம் அப்படின்னாக்கா இழப்புகள் ஏற்படாம சமாளிச்சுக்கலாம். இதோட சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால நெருக்கடிகள் விலகுது. புதனும் உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கிறார். எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கி கொடுக்கிறார். புதுசா இடம் வாங்குவீங்க.
வீடு வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கி அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றியும் பார்ப்பீங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா பொருளாதார நிலையில உயர்வு, வியாபாரிகள் கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் பகவதி அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். அடுத்து சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். தைரியம் கொண்டவங்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு எதையுமே யோசிக்காம செய்ய மாட்டீங்க. இப்போ தைரிய வீரியக்காரகனான செவ்வாய் ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறதுனால அவசர முடிவுகளை எடுக்க வச்ச அதனால உங்களுக்கு சங்கடங்களை கொண்டு வராருங்க. இதோட மாதம் முழுவதுமே விரயஸ்தானத்துல சூரியனும் கேதுவுடைய சஞ்சரிப்பு தேவையற்ற செலவுகளை கொண்டு வரும். புதிய முதலீடுகள்ல எதிர்பார்த்த ஆதாயத்தை கொடுக்காம இந்த சூரியனும் கேதுவும் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க. இப்ப என்ன பண்ணணும்? மாதம் முழுவதுமே வழக்கமான வேலைகள்ல ஈடுபடுறது நல்லது. மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்குறீங்களா? அதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே எச்சரிக்கை தேவைங்க. இதே போல 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு வேலையில சங்கடத்தை ஏற்படுத்துறார். சிலருக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பாராத இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த அளவுக்கு ஆதாயம் கிடைக்காமல் போகலாம். நம்ம என்ன நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று அந்த மாதிரி ஒன்றா இருக்குங்க. எந்த நேரத்துல நீங்க கவனமா இருக்கணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ரண ருண சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவிற்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சங்கடங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. ஸோ ஒட்டுமொத்தமா ராகு உங்களை தூக்கி பிடிக்கிறார். உடல்ல ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவு கொடுக்கும். செல்வாக்கு உயரும். இதே போல அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனும் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகுது. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பார்க்கறதுனால குடும்பத்துல நிம்மதி இருக்கும். குடும்பத்தாருடைய ஆலோசனை ஏற்று நடந்துக்கோங்க, அது நன்மையை கொடுக்கும். பழைய கடன்கள் அடைப்படும். சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. தாய் வழி உறவுகளால ஆதரவு தக்க சமயத்துல கிடைக்கும். இதோட புதன் பகவானும் சாதகமா சஞ்சாரம் பண்றது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்துறார். இதோட மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுது. சிறு வியாபாரிகள் கூட முன்னேற்றத்தை அடைய போறீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை அணு தினமும் வழிபாடு செய்யறது. நினைச்சது எல்லாமே சிறப்பாக நடக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சிங்கிறது kanni rasiக்கு பொது பலன்களையும் பார்த்தாச்சு, தனிப்பட்ட நட்சத்திர பலன்களையும் பார்த்தாச்சு. இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, kanni ராசியுடைய சங்கடங்கள் விலக சுக்கிர பகவான் ஆதரவு கொடுக்கிறார். சுக்கிர பகவான் சேர்ந்து உங்களுடைய அதிபதியுமே உங்களுக்கு சாதகமா நிற்கிறாங்க. ராகுமே சிறப்பான மாற்றத்தை கொடுக்கிறாரு. நிறைய வாய்ப்புகளை உங்களை தேடி வரப்போகுது. அது சரியான முறையில நீங்க கையாளணுங்கிறத உறுதிப்படுத்தியாச்சு. என்னுடைய வாழ்க்கை தினம் தினம் சிறப்பா அமையணும், அதுக்கு நான் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், ஒரே கடவுளை சொல்லு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அவரையே நான் தினமும் வழிபாடு செஞ்சுக்கிறேன். ஸோ நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஒரு ராசினாக்கா அவங்களுடைய அதிபதி வலுவா இருந்துட்டா போதும், மற்ற கிரகங்கள் சாதகமா இல்லைனாலும் சமாளிச்சிட முடியும்னு சொன்னேன். அந்த வகையில உங்களுடைய அதிபதி புதன் பகவான், அவர் வலுப்பெறணும் அப்படின்னா நீங்க போக வேண்டிய கோயில் அப்படின்னு கேட்டா புதனுக்கு பரிகாரம் செய்யறதுக்குன்னு பார்த்தோம்னாக்கா திருநாவலூர், அதே போல திருவேலங்காடு, கருக்காவூர் இதெல்லாம் வந்துட்டு அறிவு, கல்வி, செல்வம் இதுக்கெல்லாம் சிறந்த கோவில்கள். ஆனா அங்கெல்லாம் போக வேணாம். கண்ணுக்கு முன்னாடி தெரு தெருவா பார்த்தா எங்க பார்த்தாலும் இருக்காருலங்க. விநாயக பெருமானுடைய வழிபாடு தான் சொல்றேங்க. விநாயக பெருமான் வழிபாடு செஞ்சா புதன் பகவான் எப்படி வலுப்பெறுவார்னு கேட்டீங்கன்னா, விநாயக பெருமானால ஆசீர்வதிக்கப்பட்டவர் தான் புதன் பகவான். ஸோ நீங்க விநாயக பெருமான் வழிபாடு செஞ்சிட்டாலே போதும், புதன் பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைச்சிரும். புதன்கிழமைகள்ல விநாயகர் பெருமானுடைய கோவிலுக்கு பச்சை மலர், பச்சை நிற பழம், பச்சை நிற பயிர் இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து வழிபாடு செய்யறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதுவும் மிகுந்த அதிர்ஷ்டம். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 5, 14, 23. புதனுக்கு உரிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ங்க. இதோட கூட்டு எழுத்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 5 வரும். ஸோ இந்த எண்களில் வரக்கூடிய தேதிகளை நீங்க எதை செஞ்சாலும் சரி நல்ல தொடக்கமா இருக்கும். முக்கிய முடிவுகள் கூட உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு திசை, புதன் காரக திசைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த திசையை நோக்கி நீங்க அமர்ந்து வழிபாடு செய்ய அதிர்ஷ்டங்கள் அதிகமாக கிடைக்கும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை நிறம். நீங்க அதிகமாக பச்சை நிறத்தை பயன்படுத்தணும். வெள்ளை நிறமும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஆடை அலங்காரம், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் பச்சை வெள்ளை கலர்ல பார்த்து சேர்த்துக்கோங்க. மன நிம்மதி, செல்வம், ஆரோக்கியம் எல்லாத்தையுமே அதிகப்படுத்தும். ஸோ நீங்க அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். இவர் வழிபாடு செஞ்சீங்கனாக்கா அறிவு எல்லாமே வந்து மேம்படுங்க. முருகப்பெருமான் புதனுடைய குணங்களை வழிபடுத்துவார். மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு செல்வ வளம் சேரும். தினமும் காலையில எழுந்த உடனே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்றது சிறப்பு. 108 முறை முடியலனா 21 முறை சொல்லி இந்த நாளை தொடங்குங்க. எல்லா விதங்கள்லையுமே நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.